ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு மனசில் நினைச்சது சொல்கிறேன்ல, ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்ட், அதாவது வாய்மை, ட்ருத். வாய்மை, இதை பற்றி நிறைய பேசலாம். ஏன்னா சத்திய சோதனையில் காந்தியடிகள் எழுதியிருக்காங்க. அது இல்லாமல் திருக்குறளில் ரெண்டு குறள் ரொம்ப அழகாக இருக்குது. முதல்ல என்னென்னா, வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். அர்த்தம் என்ன? அதாவது வாய்மைனா என்ன? யாருக்கும் எண்ணத்தாலோ செயலாலோ எதனாலையும் அவருக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடாது, மனதால கூட தீங்கு ஏற்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி சொல்லுதான் வாய்மை. ரொம்ப சிம்பிள், அழகான டெபினிஷன். ஸோ இப்போ இந்த காலத்தில் என்ன சொல்கிறோம்? வாய்மை ஜெயிக்காது, அதர்மம் தலை தூக்கிடுச்சு, எல்லாமே வந்து பொய் சொல்லணும், இது சொல்லணும், அது சொல்லணும், பிள்ளைகளை நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எஸ், நிறைய இருந்தாலும் ஆனால் வாய்மை வந்து என்றைக்குமே வெல்லும். அதனால உண்மை என்றைக்குமே வெல்லும். பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது உண்மை முக்கியங்கிறத சொல்லிக் கொடுங்க. அதே சமயம் சில இடங்கள்ல தேவைக்கு தேர்ப்பு ஒரு இடங்கள்ல போய் சொல்ல வேண்டியிருக்கும். அதுக்கும் குறள் ஒரு எக்ஸப்ஷன் உண்டு. பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின், அதாவது குற்றமற்ற ஒரு நன்மையை தரும் எனின் அந்த பொய் கூட வாய்மை தாங்கிறார், ஒரு exemption. So truth is always stranger than fiction. அதாவது உண்மை என்றுமே வந்து பொய்யை விட விசித்திரமானது தான். Truth is always stranger than fiction. கற்பனையை விட உண்மை விசித்திரமானது. ஆனால் உண்மையை விடாதீங்க. ஏன்னா உண்மை சத்தியமானது, நேர்மையானது. உண்மைதான் கடவுள். கடவுள் எப்படி இருக்காரு? சத்திய பிரவாகம். அவரோட பேரு மறுபேர் என்ன? சத்திய பிரவாகம். வாய்மையின் மறுபேர் தான். அவர் தான் கடவுள். Thanks நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு இன்னொரு முக்கியமான சப்ஜெக்ட் வரும். பாய்.